ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் நாற்றாங்காலில் நெல் விதைத்து 10 நாட்களில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இலைப்பேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த இலைப்பேன் அப்படிங்கிறது இந்த இமேஜில் இருக்க மாதிரி பிளாக் கலர் ப்ரௌன் கலரில் லென்த்தாக இருக்கும். இது நாற்றாங்காலில் வந்து நெல் பயிரினுடைய நுனி பகுதியில் உள்ள பச்சையத்தை உறிஞ்சி நாற்றங்கால் முழுவதையும் மஞ்சள் கலராக, லைட் மஞ்சள் கலராக மாற்றிரும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதில் வந்து கையில் எண்ணெயோ அல்லது தண்ணீரையோ தடவிக்கிட்டு நெற்பயிரினுடைய மேற்பகுதியில் உரசும் போது இது கையில் ஒட்டிக்கும். இதை கட்டுப்படுத்த நம்ம கெமிக்கல் முறையை யூஸ் பண்ணலாம். இதில் 1 லிட்டர் தண்ணிக்கு 2.5 ml dimethoate அல்லது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml imidacloprid use பண்ணலாம். அல்லது 1 லிட்டர் தண்ணிக்கு 2.5 ml fipronil 5% எஸ்சியை மாலை அல்லது காலை வேளையில் நெற்பயிரின் மேற்பகுதியில் தெளித்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த இலைப்பேனுங்கிறது கிளைமேட் மாறி வர, அதாவது அதிக வெப்பநிலையும் அதிக மழையும் உள்ள நேரங்களில் பயிரில் பாதிப்பை ஏற்படுத்தும்.